ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெள்ளை பூசணிக்காய் வச்சுட்டு இன்றைக்கி தயிர் ஊற்றிட்டு தேங்காய் அரைச்ச ஒரு மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். அருமையாக இருக்கும். அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த பூசணிக்காய் வந்து எல்லோரும் வந்து பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு தான் உடைப்பாங்க. ஆனால் இது உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பெண்களுக்கு ரொம்ப நல்லது இந்த பூசணிக்காய். அதை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்யுதுன்னு. Welcome to அண்ணா அம்மா சமையல். நான் உங்கள் ராதிகா மனோஜ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பூசணிக்காய் வச்சு நம்ம இந்த பாதி பூசணிக்காய் வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Welcome to அண்ணா அம்மா சமையல். நான் உங்கள் ராதிகா மனோஜ். இப்போது நம்ம எப்படி செய்யுதுன்னு முதல்ல இருந்து பார்க்கலாம். பாருங்கள், பூசணிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். அப்போ தான் பூசணிக்காய் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். நிறைய எடுத்துக்கோங்க. ஒரு பாதி எடுத்துட்டேன் நான் பூசணிக்காய். ஒரு பூசணிக்காவில் பாதி எடுத்துட்டேன். எடுத்து இது மாதிரி நல்லா கழுகிட்டு இப்போ பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இதில் போட்டுடலாங்க. இப்போ எல்லாமே இதில் ஒரு 4-5 பச்சை மிளகா போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், பொடி, உப்பு, தண்ணியை ஊற்றிக்கலாம் அதில். இப்போ இது நல்லா மூடி போட்டு நல்லா வெந்து வரட்டாங்க. தேங்காய் ஒரு அரை முடி எடுத்துருக்கோம். அதில் ஒரு 5-6 சாம்பார் வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு 2-3 சைஸ் இஞ்சி துண்டு, ஒரு 5-6 பல் பூண்டு. இது பாதி அரைஞ்சிச்சா இப்போ நம்ம வந்து இதில் வந்து தயிர் ஊற்றுறோம். தயிர் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணிக்கு பதிலாக தயிரை ஊற்றி அரைக்கிறோம் நம்ம. அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் இப்படி நான் செய்கிறேன். இப்போ இது நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இது அரைச்சாச்சு. இந்த பூசணிக்காவும் நல்லா வெந்து உடஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த அரைச்ச விழுததில் ஊற்றிக்கலாம்.
இந்த மாதிரி தேங்காய் கூட நம்ம வந்து தயிரை போட்டு அரைக்கும்போது இது வந்து பிரிஞ்சு வராது. எவ்வளோ கொதித்தாலும் இந்த தயிர் வந்து பிரிஞ்சு வராது. நம்ம வந்து எப்போ வேணாலும் சூடு பண்ணி சாப்பிடலாம். அந்த தயிர் பிரியாது. அதனால தான் நான் அந்த மாதிரி மெத்தடில் அரைச்சேன். இப்போ இந்த பன்னீர் வந்து நம்ம வறுக்க போகிறோம். இதுக்கு வந்து அந்த மோர் குழம்புக்கு இது வறுக்கிறதுக்காக ரெடி பண்ணுறேன். இது நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பன்னீரை கட் பண்ணி வச்சுக்கலாம். மோர் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கறிவேப்பிலை, பெருங்காயத்தூள், மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை இறக்கிக்கலாம். பன்னீரில் கார்ன் பவுட்ரு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகா பொடி, கரம் மசாலா, கொஞ்சமாக சால்ட்டு, இஞ்சி பூண்டு கொஞ்சமாக போட்டு அப்படியே இதில் வந்து நல்லா பெரட்டிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ இந்த பெரட்டி வச்சுருக்கேன் இந்த பன்னீரெல்லாம் இதில் போட்டுடலாம். பன்னீரை வறுத்தாச்சுங்க. செம டேஸ்டியான பன்னீரை வறுத்தாச்சு.
பூசணிக்காய் தயிர் குழம்பு, பன்னீர் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ரெசிபி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட விடைபெறுகிறேன். நான் உங்களை Radhika Manoj. Bye bye. Thank you for வாட்சிங்.